மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களது அகர இலக்கிய மன்றத்தின் பொன்விழா ஆண்டுக்கு 50வது ஆண்டு பொன்விழாவுக்கு வருகிறது சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய நமது சமூக பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சங்கத்தின் முன்னாள் தலைவர்களே, இந்நாள் தலைவர்களே, அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, நிர்வாக பொறுப்பு தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே மற்றும் துணை மன்றத்தினுடைய மகளிர் மன்றம் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே மற்றும் அகரம் நண்பர் குழுவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே, அகரம் ஸ்ரீ குழுவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே மற்றும் இந்த அழைப்பை ஏற்று இங்கு வருகிருந்து முன்னிலை வகிக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது சமூக எங்களது இலக்கிய மன்றத்தின் தமிழ் காவலர் அமர் காக்காப்பாளையம் பி. ராமசாமி செட்டியார் அவர்களுடைய இளவல் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா பி. அண்ணாமலை செட்டியார் சரோஜதி அம்மாள் அவர்களே, எங்களுடைய இலக்கிய மன்றத்திற்கு முத்துணையாக இருந்து தலைவராக இருந்தும் சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுத்த தலைவர் காக்காப்பாளையம் இலக்கிய செல்வர் பி. ராமசாமி செட்டியார் சரஸ்வதி அம்மாள் அவர்களே மற்றும் அவர்களுடைய குமாரர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எஸ்டிஆர் காம்ப்ளெக்ஸ் சினிமா திரைப்பட காம்ப்ளெக்ஸும் சரஸ்வதி ஆயில் மில்ஸ் உரிமையாளருமான மதிப்புக்கு மரியாதைக்குரிய PR Rajavelu அவர்களே, அவருடைய துணையாளர் அவர்களே மற்றும் அவருடைய அண்ணாமலை செட்டியாருடைய குமாரர் மதிப்பு மரியாதைக்குரிய பி. ராஜவேலு அவர்களே, அவருடைய துணையாளர் அவர்களே மற்றும் அவருடைய பேர குழந்தைகள், மகள், மக்கள், மருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றிகளாலும் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு இன்று எங்களுக்கு முன்னிலை வைக்க வருவதற்கு மனப்பாரா தங்களோட குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் எங்களுடைய இலக்கிய அழைப்பை ஏற்று வருகை சீரோடு சிறப்போடும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணைத் தலைவர்களே, நிர்வாகர்களே, உங்களுக்கும் எங்களுடைய இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு இன்றைய முன்னிலை வைக்க வருகை சிறப்பான முறையில் வந்து நடத்தி கொண்டமைக்கு எங்களுடைய இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மேலும் எங்களுடைய சங்கம் அதாவது 1900 எங்களுடைய சங்கம் அதாவது எங்கே காண 1975 ஆண்டு ஆரம்பித்து இந்த 2025 ஆண்டு சிறப்போ சீரோடும் சிறப்போடும் உங்களுடைய ஆதரவுடன் எங்களுடைய இலக்கிய மன்றம் நல்லபடியாக நடத்தி கொண்டு வந்தமைக்கு உங்களுக்கும் நம் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டுட்டேன். எங்களுடைய சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு மூல காரணமாக இருந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாமார் வீண செல்வராஜ் அவர்களையும், மறைந்த மாமதை மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கரிமண்டி சுந்தரராஜ் மாமார் அவர்களே, இவர்கள் வந்து எங்களுடைய அகரம் இலக்கிய மன்றம் இவர்களால் தான் முதலில் தோற்றம் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் மூலமாக தான் இந்த இலக்கிய மன்றம் சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற சமயத்திலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இவர்களுடைய ஆதரவுடன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமார் ஐயாக்கன் வாத்தியார் சமையிலே WA Ayyakan வாத்தியார் அவருடைய தலைமையிலே எங்களுடைய இலக்கிய மன்றம் சீரோடும் சிறப்போடும் இந்த ஆண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு உற்று துணையாக இருந்த மதிப்புக்கு மரியாதை பொன் பழனிப்பன் ஆசிரியர் அவர்களும் எங்களுக்கு உற்றுணையாக இருந்த இலக்கிய மன்றத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு வந்த சமயத்திலே அவர்கள் தற்செயலாக இறந்த காரணத்தினால் அவருக்கு வழிகாட்டியாக இருந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தொடர்ந்து சேவை செய்து வந்திருந்தார். அதை தொடர்ந்து எங்களுடைய ஆசிரியர், அதாவது எங்கள் இலக்கிய மன்றத்துடைய ஆசிரியர் மதிப்புக்கு மரியாதைக்கு சிங்கார உடற்பயிற்சி ஆசிரியர்கள் தலைமையிலும் இந்த இலக்கிய மன்றம் சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டு வருகின்ற சமயத்தில் நடத்தி கொண்டிருந்ததுக்கு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த இலக்கிய மன்றம் 16 ஆண்டுகளால் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கும் எங்களது தர்மராஜ மாமன், ராஜமாணிக்கம், VSA Thiyagarajan, Singaravelu ஆகியோரை அழைத்து எங்களுடைய தலைவர் செயலாளர் முன்னாள் அகர வளர்ச்சி சங்கத்தின் தலைவரும் சென்சஸ் கமிட்டி தலைவருமான ஏ எத்ராஜ் அவர்கள் தலைமையிலும் சீரோடு சிறப்போடும் என்ற எங்கள் இலக்கிய மன்றம் சீரோடு நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒத்துழையாக இருந்த எங்களுடைய அதற்கு அடுத்தபடியாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஈட்டி நந்தகோபால் செட்டியார் அவர்கள் தலைமையில் எங்களது இலக்கிய மன்றம் சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் அகர வளர்ச்சியார் சங்கத்தின் தலைவரான பிறகு அதற்கு யார் இந்த இலக்கிய மன்ற சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருப்பார்கள் என்ற காரணத்தினால் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அருமை நண்பர் தோழர் பெரியவர் காக்காபாளையம் பி ஆன்மீக தந்தை இலக்கிய செல்வர் பி ராமசாமி செட்டியார் அவர்களை தலைமையேற்று சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதிலே அவருடைய இலக்கிய மன்றம் சீரோடும் சிறப்போடும் நல்ல முறையில் நடத்தி கொண்டு வந்த சமயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அவர் இறந்த காரணத்தால் என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு 27 ஆண்டுகளாக என்னை பொறுப்பேற்று இந்த இலக்கிய மன்றத்தை சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே நடத்தி கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு ஆண்டுக்கு 2 முறை எங்களுடைய இலக்கிய மன்ற நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு நன்றி கொள்ளை அழைத்து பேரும்புகம் சேர்த்த பெரியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இலக்கிய மன்றம் போய் கொஞ்சம் தொய்வு காரணமாக நடைபெற்றுக் கொண்டு வருஷத்துக்கு 2 முறை நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்திலே ஒரு தொய்வு ஏற்பட்ட சமயத்திலே இதற்கு முற்றுதுணையாக இருந்து எங்களை இலக்கிய மன்றத்தை புத்துணர்ச்சியோடு ஏற்படுத்தி கொடுத்து ஒரு சிட்ஸ்பென்ஸ் மாதிரி சீட்டை நடத்தி இதற்கு முற்றுதுணையாக நிதியுதவி சேர்த்து கொடுத்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய டபிள்யூ மணிவண்ணன் மாமா அவர்களே, செயலாளர் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, அன்புவேல் அவர்களே, இவர்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த இலக்கிய மன்றத்தை மூட்டுக்கோலாக இருந்து இன்று வரை சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் எங்கள் இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை மேன்மேலும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் எங்களது 50வது ஆண்டு இலக்கிய மன்றத்திற்கு பெரும் நன்கொடை அளித்து இந்த விழா சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நன்கொடை கொடுத்த ஏனைய பெரியோர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை எங்களது இலக்கிய மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது இலக்கிய மன்றம் 3 நாட்களாக சீரோடு சிறப்போடு நடத்த உள்ளோம். அதற்கு 6 நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளோம். இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பெருவாரியாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி மேன்மேலும் எங்களை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சி காலை பொழுது எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகின்ற சீரோடும் சிறப்போடும் இசைப்பள்ளியை நடத்துவது முதலில் ஆரம்பிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டதன் பேரில் எங்களுடைய பொருளாளர், செயலாளர் அன்புமணி அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த இசைப்பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு சென்று எங்களது இலக்கிய மன்றத்துக்கு முதல் முதலில் பொன்விழா ஆண்டு நிகழ வந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்க என்று கேட்டுக்கொண்டது பேரில் அவர்கள் எங்களுக்கு உதவிட்டு நாங்கள் சீரோடு சிறப்போடு வருகிறோம் என்று ஊக்குவித்து எங்களது நிகழ்ச்சிக்கு முதல் முதல் நிகழ்ச்சிக்கு நடத்த உள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று குற்ற விழாவுக்கு ஏற்று வருவோம் என்கிற எங்களுடைய நிர்வாக பொறுப்பாளர் துணையார் அவர்கள் நல்லா வந்திருந்து இந்த குத்தவடைக்கு ஏற்று சீரோடும் சிறப்போட்டு ஆரம்பித்துக் கொண்டமைக்கு நன்றி கூறிக்கொண்டேன். மென்மேலும் நாங்கள் எல்லாம் இந்த 3 நாள் நிகழ்ச்சியை வந்திருந்து சிறப்போடு நடத்தி கொடுத்து நல்லபடி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த பேசுவாயப்படுவதற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த 3